கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை இணைச் சட்டம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களிடையே உள்ளார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இணைச் சட்டம் ஏழாம் அதிகாரம் முழுவதும் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுப்பார் என்கிற வார்த்தைகளைத்தான் நாம் இந்த ஏழாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். கடவுள் இந்த வார்த்தை வழியாக ஒரே ஒரு உண்மையை நமக்கு விளக்குகிறார். கடவுளுக்கு மாத்திரம் நாம் அஞ்சும் பொழுது, கடவுளுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது கடவுள் எப்பொழுதும் நம்மோடு இருப்பார். அப்ப கடவுள் எப்பொழுதும் நம்மோடு இருந்தார் என்றால் நம்முடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் ஆசீர்வதிக்கப்படும். தப்பான முயற்சிகளை ஏறெடுக்க கடவுள் நமக்கு அனுமதி கொடுக்க மாட்டார். எது சரியான முயற்சியோ அதை மாத்திரமே நாம் செயல்படுத்துவதற்கு கடவுள் அனுமதி கொடுப்பார். நாம் எப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலைகளை கடந்து போகக்கூடிய நேரத்திலும் கடவுள் நம் கூட இருப்பதால் அவர் நமக்கு என்னென்ன காரியங்களை எப்படி செய்ய வேண்டும், என்ன முடிவு எப்படி எடுக்க வேண்டும் என்று அருமையாக ஆவியானவர் வழியாக நமக்கு கற்றுக் கொடுப்பார், ஆலோசனை கொடுப்பார். நாம் எந்த இடத்துல எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய ஆசையாக, விருப்பமாக, ஜெபமாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல தேவன் நம்மோடு இருந்தால் இதைவிட என்ன நமக்கு ஆசீர்வாதம், இதைவிட என்ன சந்தோஷத்தை நாம் பெறப்போகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இந்த வார்த்தை வழியாக கடவுள் நமக்கு ஒரு நம்பிக்கை வாக்கு கொடுக்கிறார். நான் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூடவே இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்கை நாம் அப்படியே விசுவசிக்கும் பொழுது கடவுள் இந்த வாக்கின்படியாகவே இன்று முதல் உங்களோடு இருந்து எல்லா காரியங்களையும் அவர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். உங்கள் ஒவ்வொரு முயற்சியிலும் நீங்கள் சமாதானத்தையும் விடுதலையையும் வெற்றியையும் பெறுவதற்கு கடவுள் துணை புரிவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசப்பா நீங்கள் எப்பொழுதும் எங்களோடு இருக்கீங்க என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் எங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிற தேவன் நீர் எங்களோடு இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஒரு சாட்சி வாழ்க்கை வாழக்கூடிய கிருபை தந்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்கை அப்படியே நாம் விசுவசிக்கும் பொழுது நம்முடைய உள்ளமும் இல்லமும் நாம் செய்யும் வேலை தொழில் அனைத்திலும் கடவுள் நம்மோடு இருந்து நம்மை அருமையாய் வழி நடத்துவார். எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.